ஆனால் நான் பார்க்கிற வரையில் தியானத்தில் ஆர்வம் உள்ளவர்கள் உண்மையாகவே அதில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பதில்லை. அவர்கள் வேறு ஒன்றில் குறிவைத்து தியானத்தை அதை அடையக்கூடிய வழியாக, கருவியாக கையாள நினைக்கிறார்கள். அவர்கள் ஒரு அமைதி நிலையில் ஆர்வம் உடையவர்களாக இருக்கலாம். அல்லது இறுக்கமற்ற மனநிலையை அடைய நினைக்கலாம். இப்படி அவர்களுக்கு எதில் வேண்டுமானாலும் ஆர்வம் இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு உண்மையான தியானத்தில் ஆர்வம் இல்லை. ஆகவே அவர்களால் தியானத்திற்கான திறந்த மனநிலையில் இருக்க முடியாது. தியானத்தின் முடிவு அதிலேயே இருப்பதில் ஆர்வம் உடையவர்களுக்கு மாத்திரம்தான் உண்மையான தியானம் நிகழும். உண்மையான அமைதி ஏற்படும். ஆனால் அமைதி என்பது வேறு ஒன்று. சலனமற்ற தன்மை ஏற்படும். ஆனால் அது வேறு ஒன்று. தெய்வீகத் தன்மை ஏற்படலாம். ஆனால் அது வேறு ஒன்று. இவை யாவும் அதனால் ஏற்பட்ட வேறு விளைவுகள். அவை தானே வரும். அவை நீங்கள் எதிர்பார்க்கும் பலன்கள் அல்ல. அப்படி நீங்கள் அதில் விருப்பப்பட்டால் அந்த விருப்பம் ஒருவித இறுக்க நிலையை ஏற்படுத்திவிடும். தெய்வீகம் வரலாம். ஆனால் வருபவை அனைத்தையும் நீங்கள் தெய்வீகம் என்று சொல்லுவதுதான் நல்லது. எல்லாமே பேரானந்தமானதுதான். நீங்கள் விருப்பமற்ற நிலையில் இருக்கும் பொழுது உங்களுடைய தியானத்தில் நிழலாக சுற்றி வளைத்து அவை உங்களிடம் வரலாம். இது வாழ்வில் ஏற்படும் அற்புதங்களில் ஒன்று. எவை அழகாகவும் உண்மையாகவும் கவர்ச்சியாகவும் இருக்கின்றனவோ அவை சுற்றி வளைத்துத்தான் உங்களிடம் வரும். நீங்கள் அவற்றை நேரடியாக தியானத்தின் மூலமாக அணுக முடியாது. ஏனென்றால் அப்படி நேரடியாக அதை அணுகினால் சந்தோஷத்திற்காக, தெய்வீகத்திற்காக, இப்படி எதை குறித்தும் நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் அதை இழப்பீர்கள். அதுதானே வந்து உங்களை ஆக்கிரமிக்காது. ஆகவே ஒன்றை அடைய தியானத்தை ஒரு சாதனமாக பயன்படுத்தாதீர்கள். அதை அப்படி பயன்படுத்த முடியாது. உங்களுடைய எதிர்பார்ப்பும் இறுக்கமான நிலையும் அதற்கு பெரும் தடங்கலாக இருக்கும். தியானத்தின் பயன் வெளியே அல்ல, அது அதற்கு உள்ளேயே அடங்கியிருக்கிறது. இதை ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். முன்பு உங்களிடம் இருந்த விளையாட்டுத்தனம்தான் தியானம் என்பது. உங்களுடைய அந்த சிறு பிள்ளைத்தனம் மறைந்துவிட்டது. ஆனால் இப்பொழுது நீங்கள் அந்த சிறு பிள்ளைத்தனத்தோடு கூடிய விளையாட்டை மீண்டும் அடையலாம். நீங்கள் பழையபடி பல வர்ணங்களை வைத்துக் கொண்டும் மலர்களை வைத்துக் கொண்டும் மாறும் பல விளையாட்டு சாமான்களை வைத்துக் கொண்டும் மீண்டும் விளையாடலாம். நீங்கள் அந்த விளையாட்டுத் தளத்தில் ஓய்வாக இருக்க முடியும். விளையாட வேண்டும் வேண்டும் என்று அவசியம் கூட இல்லை.
இந்த ஓய்வான கணத்தில் அது நிகழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலை தானே அமையும். அந்த பேரானந்தம் அப்பொழுது ஏற்படும். உயிர்த்தன்மையோடு விளையாடும் குழந்தைகளாக எப்போதும் மாறினால் கோயிலே கூட ஒரு விளையாட்டுக் கூடமாக மாறிவிடும். நீங்கள் இப்பொழுது என்னிடம் யோகா மற்றும் யோகி என்றால் என்னவென்று கேட்கிறீர்கள். தியானத்தன்மையில் உள்ளவனை யோகி என்று அழைக்கலாம். ஒருவன் தியானத்தன்மையில் வாழ்வது, சாப்பிடுவது, குளிப்பது, தூங்குவது என்று அவன் முழு வாழ்வே மற்றும் ஒவ்வொரு செய்கையும் தியானத்தன்மையில் பரிமளிக்கும். அவன் இந்த உயிர்த்தன்மையை ஒரு சுமையாக கருதாமல் ஒரு விளையாட்டாக கருதுவான். ஒரு யோகிக்கு இறந்த காலத்தைப் பற்றியோ அல்லது எதிர்காலத்தைப் பற்றியோ எந்த கவலையும் இல்லை. அவன் இப்பொழுது மட்டும் நிகழ்காலத்தில் வாழ்கிறான். வாழ்க்கை என்பது எந்த குறிக்கோளையும் அடையாமல் ஒரு தொடர்ந்த ஓடுதல் அல்லது நீரோட்டம் போலத்தான். ஏனென்றால் உண்மையான விளையாட்டில் எந்த குறிக்கோளும் கிடையாது. ஆனால் நாம் விளையாட்டிலும் ஒரு குறிக்கோளை ஏற்படுத்தி விடுகிறோம். நாம் அதில் உள்ள விளையாட்டுத்தனத்தை அழிக்கிறோம், அதையும் ஒரு பாவிக்கிறோம். குறிக்கோள் இல்லாத வேலையே கிடையாது. எந்த அதைப் போல குறிக்கோளோடு விளையாட்டும் விளையாட்டாக இருக்காது. ஆனால் நாம் விளையாடும் பொழுதும் ஒரு குறிக்கோளை ஏற்படுத்திக் கொள்ளும் வகையில் அதில் எதையோ அடைவதற்கு உள்ளது போலவும் நினைத்துக் கொள்ளுகிறோம். நாம் ஒரு வேலையை வேலைக்காக மட்டும் செய்வது இல்லை, கலையை கலைக்காக செய்வது போல கலையை கலைக்காக மட்டும் செய்யும் பொழுது அது தியானத்தன்மை வாய்ந்ததாகிறது. பாடல் பாடலுக்காக மட்டும் பாடுவது என்பது தியானத்தன்மையுடையதாகிறது. அதைப் போலவே அன்பு மற்றும் காதல் அனைத்தும் ஒன்றின் வழியும் முடிவும் ஒன்றானால் அது தியானத்தன்மையை அடைகிறது. ஆனால் வழிகள் ஆரம்பமாகவும் முடிவு குறிக்கோளாகவும் மாறினால் மற்றும் அதற்கிடையில் ஒரு தொடர்ந்த செயல் இருந்தால் அது ஒரு வேலையாகி விடுகிறது. இப்பொழுது அதை நீங்கள் கடுமையாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்பு உங்களுடைய வெகுளித்தனம் அழிக்கப்பட்டு அங்கு பரபரப்பு, இறுக்கம், சுமை மற்றும் போராட்டம் ஏற்பட்டு விடுகிறது. வழியே முடிவாகவும் முடிவே வழியாகவும் இருக்க வேண்டும். இந்த தன்மையோடு அணுகும் எதுவும் தியானத் தன்மையுடையதாகிறது. ஆரம்பமே முடிவாக இருக்க வேண்டும். உங்களுடைய முதல் அடியே முடிவான அடியாக இருக்க வேண்டும். உங்களுடைய பிறப்பே இறப்பாக இருக்க வேண்டும். சந்திப்பே பிரித்தலாக இருக்க வேண்டும். இந்த இரண்டு மாறுபட்ட தன்மைகளும் ஒரு முழுமையின் இரு கூறுகளாக இருக்கின்றன.
உண்மையில் அவை இரண்டும் ஒன்றுதான். நீங்கள் அப்படி அதை ஒருமையில் பார்த்தால் உங்களுடைய மனம் தியானத் தன்மையுள்ளதாகிறது. பிறகு உங்களிடம் சுமையோ மற்றும் இறுக்கமோ இருக்காது. பிறகு இந்த வாழ்க்கையே ஒரு விளையாட்டாக, லீலையாக மாறிவிடுகிறது. இயேசுவின் சிலுவை ஒரு இறுக்கமான காட்சி. ஆனால் கிருஷ்ணர் விளையாட்டு தனமாகவே வாழ்ந்தார். கிருஷ்ணரின் ஆடல் இயேசு சிலுவையை தூக்கிச் செல்லுவதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. அது இயேசுவுக்கு ஒரு சுமைதான், அதை அவர் சுமந்துதான் ஆக வேண்டும். ஆகவேதான் இயேசு ஒரு காலம் சிரித்திருக்க மாட்டார் என்று கிறிஸ்தவர்கள் நம்புகிறார்கள். அவர் அந்த பழுவான சிலுவையை சுமந்து செல்ல வேண்டுமானால் அவர் எப்படி சிரித்திருக்க முடியும்? மேலும் தனக்காக மட்டும் அந்த சிலுவையை அவர் சுமக்கவில்லை. இந்த முழு மனித இனத்துக்காகவே அவர் அதை சுமந்து சென்றிருக்கிறார். அது இதுவரை இறந்தவர்களுக்கும் மற்றும் இனிமேல் வருவோர்களுக்கும் சேர்த்துத்தான். ஆனால் இது உண்மையான இயேசுவின் ஓவியம் என்று நான் நினைக்கவில்லை. அது கிறிஸ்தவர்கள் ஏற்படுத்திய ஓவியம்தான். ஒருபோதும் சிரித்திராத இயேசு என்றால் கற்பனை பண்ணிக்கூட பார்க்க முடியவில்லை. சிரிக்க இயலாத ஒருவன் மதத்தன்மையை அடைவதற்கு தகுதியில்லாதவனாக ஆகிறான். சிரிப்பில் பல வகை உண்டு. ஒருவன் அடுத்தவனை பார்த்து சிரித்தால் அது மதத்தன்மைக்கு புறம்பானது. ஆனால் ஒருவன் தன்னை பார்த்து சிரித்துக் கொள்ளுவது என்பது மதத்தன்மையானது. தன்னையே பார்த்து சிரித்துக் கொள்ளும் மனிதன் இறுக்கமாக இருக்க முடியாது. அவன் விளையாட்டுத்தனம் உள்ளவனாகவே இருப்பான். அவனுக்கு இந்த வாழ்க்கையே ஒரு முடிவு இல்லாத விளையாட்டாகவும் இலக்கு இல்லாத விளையாட்டாகவுமே இருக்கும். அவன் எதையும் எதிர்காலத்தில் அடைய வேண்டியதில்லை. ஏனென்றால் என்னென்ன ஒருவனுக்கு கிடைக்க வேண்டுமோ அத்தனையும் இந்த நிகழ்காலத்திலேயே இருக்கிறது. ஒன்றை அடைய நினைக்கும் மனம் வருங்காலத்திலிருந்து தன்னை ஒரு காலம் பார்த்து கொள்ளாது. அது எப்பொழுதும் வருங்காலத்திலேயே இருக்கும். வருங்காலத்தில் சஞ்சரிக்கும் மனம் இறந்த காலத்தில்தான் வேர் விட்டிருக்கிறது. ஏனென்றால் வருங்காலம் என்பது இறந்த காலத்தின் எதிரொலிதான். நாம் இறந்த காலத்தின் ஆசையை வருங்காலத்தில் நிறைவேற்ற ஆசைப்படுகிறோம். ஆகவே வருங்காலம் என்பது இறந்த காலத்தின் தொடர்தான். வருங்கால ஞாபகங்கள் என்பது இறந்த கால அனுபவத்தின் மிக அழகிய எதிர்பார்ப்புதான். ஒரு தியானத் தன்மையுள்ள மனிதன் நிகழ்காலத்தில் வாழுகிறான். ஏனென்றால் உண்மையாக வாழ அவனுக்கு வேறு எந்த வழியும் கிடையாது. நீங்கள் இந்த உயிரோட்டமுள்ள உண்மையான வாழ்வை தள்ளி போட நினைத்தால் நீங்கள் இறந்த காலத்திலோ அல்லது எதிர்காலத்திலோ வாழலாம். யோகா என்பது தியான முறை அல்ல, ஆனால் அது தியானம் நிகழ ஏற்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும் ஒரு வழியாகும்.
யோகி என்பவன் உண்மையாக வாழ ஆரம்பிக்கும் அவன் இந்த தருணத்தில் வாழ்கிறான். அவனுக்கு வாழ்வியல் குறிக்கோள் என்று எதுவும் கிடையாது. ஒரு துறவி மற்றும் ஒரு சந்நியாசி.